ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சனத்குமார முனிவர் தொடர்ந்து சொன்னார், முனிவரே, இதுவரை பூமியோட பிரமாணத்தை சொன்னேன். இனி பாதாள லோகத்தோட அளவையும் மத்ததையும் சொல்றேன். நவரத்னமயமான மேல் மாடங்கள் நிறைஞ்ச போகவதின்னு ஒரு நகரம். அங்க வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், தனஞ்சயன், காளியன், பவனன், பூரணன், மணிபாலன், பத்திரன், கௌசிகன், வசுலந்துமாரன், கம்பலன், அசுவதரன், தித்திரி, அரிபுத்திரன், ஜம்பு, பத்திரன், பலாசுகன், கரவீரன், புண்டரீகன், மகோரகன்கிற நாகராஜாக்கள் இருப்பாங்க. இவங்களை தவிர பரதர் முதலான சித்த முனி கணங்களும் அனந்தன் முதலான மகா நாகங்களும் அங்க சுகமா வாழ்ந்துட்டு வருவாங்க. அங்க இருக்கிறவங்க வெண்பட்டு நீலப்பட்டு வஸ்திரங்களை உடுத்தி இருப்பாங்க. சந்திரஹாரம், கேயூர நகை வகைகளை போட்டிருப்பாங்க. மின்னல் மாதிரி ஒளியோடு இருக்க அப்சரஸ்களோட நடனங்களை பார்த்தோம் கீதங்களை கேட்டும் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த நாகர்கள் ஜுரம், பீடை, துன்பம், அருவருப்பு இதுல எது வேணுமோ அதை அப்சரஸ்களால் அடைஞ்சு சுகம் அனுபவிப்பாங்க. அந்த நகருக்கு நடுவுல வைர வைடூரியங்கள் இழைச்ச ஆயிரங்கால் மண்டபத்துல நடுவுல கோமேதகம் இழைச்ச சிம்மாசனத்துல நாகராஜாக்கள் உட்கார்ந்து ஆட்சி புரிவாங்க. அங்க எங்க பார்த்தாலும் முத்து தோரணங்களும் சந்திரகாந்த கற்களால இழைச்ச மேல் மாடிகளும் சூரியகாந்த கற்களால ஆன மதில் சுவர்களும் இருக்கும். அதை சுத்தியும் சுகம் நிறைஞ்ச அகழிகளும் அதுக்குள்ள தங்க தாமரைகளும் நிறைஞ்சிருக்கும். அந்த மண்டபத்தை சுத்தி பசும்புல் படர்ந்திருக்கும். பாயசம், நெய், தயிர், பால் நிறைஞ்ச கிணறுகள் இருக்கும். ஆறு சீதோஷ்ண நிலைகள்லையும் மாறாத பூக்களை கொடுக்கும். இதனால எல்லாம் அங்க இருக்கவங்க சுகமா இருப்பாங்க. சங்கு மலை மாதிரி அன்ன குவியல்களும் மது கிணறுகளும் இருக்கும். நரை, திரை, மூப்பு இதெல்லாம் எதுவும் அணுகாத இளம் கன்னி பெண்கள் அவங்கள விரும்புறவங்க வெறுத்து போகாத அளவுக்கு அவங்களுக்கு சுகம் கொடுப்பாங்க. இப்பேற்பட்ட அழகோடையும் சிறப்போடையும் இருக்க நாகலோகம் கோடி யோசனை ஆக அகல நீளம் உள்ளதா இருக்கும். இவ்வளவு விஸ்தீரணமா இருக்கிற பாதாள லோகத்தோட சிறப்புகள்ல ஒரு பாகத்தை தான் உனக்கு சொல்லியிருக்கேன். இரண்யபுரம்னு இன்னொரு நகரம் கோடி யோசனை விஸ்தீரணத்துல இருக்கும். அங்க வைர வைடூரிய கோமேதகங்கள் இழைச்ச தங்க விதானங்கள் இருக்கும். அங்க கால வேறுபாடுகள் இருக்காது. ஒரே விதமான சிறந்த பூக்களையும் பழங்களையும் கொடுக்கிற செடிகளும் மரங்களும் இருக்கும். அங்கிருக்க கன்னி பெண்கள் வெண்பட்டு உடுத்தி முத்தாரம் முதலான ஆபரணங்களை போட்டிருப்பாங்க.
அவங்க விமானத்துல ஏறி புருஷர்களுக்கு சுகத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க. அங்க இருக்கவங்களுக்கு பயம், லோபம், வியாதி, மூப்பு, அருவருப்பு முதலானது இருக்காது. அங்க பிரகலாதன் முதலான தைத்தியர்களும் மற்றவங்களும் நிறைஞ்சிருப்பாங்க. நாராயணனோட உத்தரவின் பேர்ல சுரபிங்கிற அசுரன் பூமியை தாங்கிட்டு இருப்பார். அவரை சுத்தி சுதன்மா, சர்வாங்கன், சுசர்வாங்கன், சுலபன்னு நாலு பேர் இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடம் காமியபுரி. அங்கேயும் பாயசம், தயிர், பால், நெய், தேன் கிணறுகள் இருக்கும். குளிர்ந்த காத்தும் எல்லா காலத்திலையும் பழம் தர்ற மரங்களும் ஆறு சீதோஷ்ணங்கள்லையும் பூக்கக்கூடிய நந்தவனங்களும் சந்திரன் மாதிரி வெள்ளை மாளிகைகளும் அமிர்தமயமான குண்டங்களும் இருக்கும். அங்க புண்ணிய புருஷர்கள் வந்து அந்த போகங்களை அனுபவிப்பாங்க. பாதாள லோகத்தோட வர்ணனைய கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இனி அனந்தன் இருக்க குஹ்யபுரிய பார்ப்போம். இங்க நவரத்தினங்கள் இழைச்ச மாளிகைகளும் அமிர்தமயமான குளங்களும் வைடூரிய மாதிரி பசும்பொன் தரைகளும் விரும்பினதை கொடுக்கிற மரங்களும் கொடிகளும் இருக்கும். கோடி சூரிய பிரகாசத்தோட பிரம்மதேவரோட சத்தியலோகம் மாதிரியும் விஷ்ணுவோட வைகுண்டம் மாதிரியும் சிறப்பானது. இனி யமபுரத்தை பத்தி சொல்றேன். இங்க ரௌரவம், போதம், சுகரம், பாலம்னு நிறைய விதவிதமான நரகங்கள் இருக்கு. அவங்க அவங்க கர்மத்துக்கு தகுந்தபடி அங்க துன்பத்தை அனுபவிப்பாங்க. இன்னும் அந்த நரகங்கள்ல உரிவாள் முதலானதால வெட்டியும் அறுத்தும் வைதரணி நதியில நீந்த செய்வாங்க. உடல் தோலை உரிச்சு உப்பு தண்ணியை இறைச்சு சான்மலிங்கிற மரத்துல போட்டு மேலே இருந்து இழுத்தும், சிலரை செக்குல போட்டு ஆட்டியும், சிலரை கும்பிபாகம்ங்கிற நரகத்துல உடலை வெட்டி சமைச்சும் துன்புறுத்துவாங்க. பொய் சாட்சி சொன்னவங்க ரௌரவ நரகத்தையும், பரமஹிம்சை செஞ்சவங்க போதக நரகத்தையும், நண்பர்களுக்குள்ள பிரிவு உண்டாக்குறவங்க சூகரத்தையும், பிராமண சொத்தை அபகரிச்சவங்க கும்பிபாகத்தையும், கொடுத்ததை திரும்பி வாங்கிக்கிட்டவங்க காலாகிரகத்தையும், பெண் கொலை செஞ்சவங்க துர்நாற்றம் வீசுற மாமிசம் உள்ள நரகத்தையும், மற்றவங்களோட தன தானியம் தங்கம் முதலானதை அபகரிச்சவங்க யம சூலத்தையும், தாயை கொன்னவங்க அதோ முகத்தையும், சிவ சொத்தை அபகரிச்சவங்க சர்ப்பங்களால கடிக்கப்பட்டும், ஊரை தீ வச்சு கொளுத்தினவங்க அசிபத்திரவன வனத்தையும், வேத சாஸ்திரங்களை நிந்திச்சு தர்ம மார்க்கத்தை அழிச்சவங்க பல ஆயிரம் ஆண்டுகள் பைரவத்தையும், சிநேகிதன் மனைவி மேல ஆசைப்பட்டவங்க ஏகபாஷானத்தையும், சரணடைஞ்சவங்களுக்கு காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுத்துட்டு கைவிட்டவங்க அசிதால வனத்தையும், பிற பெண்களோட கூடி கழிச்சவனும் பிறர் சொத்துக்களை அபகரிச்சவனும் பொருள் வாங்கிட்டு பொய் சாட்சி சொன்னவனும் யம சூலத்தை அடைவாங்க. பிராமணரோட பூநூல், ஆச்சாரம், காயத்ரி முதலானதையும் சிவலிங்கத்தையும் சிவ பூஜையையும் நிந்திச்சவங்க நாக்க அறுத்து பல நாட்கள் வைதரணி நதியில கஷ்டப்பட செய்வாங்க. பிரஜைகள் செஞ்ச தப்புக்கு ஏத்த தண்டனை தராம அதிகப்படியா கை கால்களை வாங்கின அரசனை சிருங்காடக வனத்துல யமதூதர்கள் இழுத்துட்டு போவாங்க. அங்க அவனை துண்டு துண்டா வெட்டி போட்டுருவாங்க. வீட்டை கொளுத்துனவன் இருள் நிறைஞ்ச நரகத்தை அடைவான். அங்க காட்டு ஈக்கள் அவன் உடம்ப மொச்சு கடிக்கும். நரகங்களை சுருக்கமா சொன்னேன். பாவம் செஞ்சவங்க யமபுரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய நாள் அங்க கழிச்சு அந்த வழியை தாண்டுவாங்க. புண்ணியம் செஞ்சவங்களோ ரொம்ப சீக்கிரமா வாகனம், பல்லக்கு, குடை முதலானதோட குளிர்ந்த நந்தவனங்கள் வழியா அங்கங்க பசி தாகங்களை தணிச்சிட்டு சந்தோஷமா போவாங்க. பிறவி எடுக்கிறவங்களுக்கு பிறக்கிற காலத்தையும் உயிர் விடுற காலத்திலையும் வர்ற துக்கமும் சம்சார துக்கமும் பலவித ஆசைகளை அடையிற துக்கமும் அடையக்கூடாத பெரும் போகங்களை ஆசைப்பட்டு அடையிற துக்கமுமா எப்பவும் துக்ககரமாவே இருக்கும். ஞானத்தை அடைஞ்சவங்க மட்டுமே துக்க நிவாரணம் அடைவாங்க. இந்த வாக்கியத்தை திரும்பியும் சொல்றேன். பிறவி எடுக்கிறவங்களுக்கு பிறக்கிற காலத்திலையும் உயிரை விடுற காலத்திலையும் வர்ற துக்கமும் சம்சார துக்கமும் பலவித ஆசைகளை அடையிற துக்கமும் அடையக்கூடாத பெரும் போகங்களை ஆசைப்பட்டு அடையிற துக்கமுமா எப்பவுமே துக்ககரமாவே இருக்கும். ஞானத்தை அடைஞ்சவங்க மட்டுமே துக்க நிவாரணம் அடைவாங்க. அந்த ஞானமோ சிவ சரிதங்களை கேட்கறதால உண்டாகணும். அப்படி அடைஞ்ச ஞானமே சகல துக்கங்களையும் ஒழிக்கும். புண்ணியம் அதிகமாகி ஸ்வர்க்கம் முதலான பதவிகளை அடைஞ்சவங்களும் அந்த புண்ணியம் கழிஞ்ச பிறகு திரும்பியும் துன்பங்களையே அனுபவிக்க வேண்டி வரும். அதனால ஒருத்தர் பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விலகி சிவ சக்கரத்தை அடைஞ்சு ஞானவான ஆகி எப்பவும் சிவோகம் பாவனையில இருக்கிறதே எல்லாத்தையும் விட உத்தமம். சிவ ஞானம் அடைஞ்சவங்க தன் ஞான வளத்தால எல்லா தோஷங்களையும் விலக்கி விருப்பு வெறுப்புக்களை விட்டு மகேஸ்வரனுக்கு பிரியம் உள்ளவங்களா ஆகி அந்த ஞானாக்னியில ஜனன கூட்டமான காட்டை எரிச்சு சாம்பலாக்கி விடுவாங்க.